எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்களோட marabu மருத்துவ எழுத்தாளர் puthinsuresh பேசுகிறேன். Rajanilai தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். மருந்தென வேண்டாவாம். தீந்தமிழ் மரபில் திருக்குறள் கூறும் மருந்தென வேண்டாவாம் அப்படிங்கிற தலைப்பில் நான் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறேன். உங்களுக்கெல்லாம் தெரியும், இந்த மருந்தென வேண்டாவாம் அப்படின்னு துவங்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப புகழ்பெற்ற திருக்குறள். எல்லோருக்கும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின் அப்படின்னு. இந்த ஒரே ஒரு திருக்குறளுக்கு நான் எழுதின உரை தான் இந்த புத்தகம். ஒரே ஒரு திருக்குறளை மிக ஆழமா அதனுடைய நுண்மையை, அதனுடைய கருத்து நுண்மையை உங்களுக்கு உணர்த்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த புத்தகம் எழுதினேன். இந்த புத்தகத்தை நீங்க படிச்சு முடிச்சிட்டீங்கன்னா இந்த ஒரே ஒரு திருக்குறள் என்ன சொல்லுது அப்படிங்கிற அந்த வாழ்வியல் மருத்துவத்தை நீங்க உள்வாங்கிட்டீங்க அப்படின்னா மருந்து மாத்திரை இல்லாம நீங்க உயிர் வாழ்ந்துடலாம். இந்த புத்தகம் இரண்டு வேலை செய்யும். என்ன ரெண்டு வேலை செய்யும் அப்படின்னா, ஒன்று, உங்களை மருந்து மாத்திரை இல்லாம உயிர் வாழ வைக்கும். இன்னொன்று, ஒரு தமிழினுடைய ஒரு செய்யுளினுடைய பொருளை, உண்மையான பொருளை நாம் எப்படி உள்வாங்கிறது அப்படிங்கிற ஒரு தமிழ் பாடத்தை இந்த புத்தகம் நடத்தும். இப்போ அசை போடுறதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. மாடுகள்லாம் அசை போடும், ஆடு மாடுகள்லாம் அசை போடும். அங்கே போய் அங்கங்கே போய் மேய்ஞ்சிட்டு வந்துடும். மேய்ஞ்சிட்டு வந்து தனியாக உட்காந்துக்கிட்டு அம் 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 அம்னு அசை போடும். இப்போ மனிதர்கள் எதை ஆசைப்படுவாங்க? படித்த கருத்துக்களை ஆசைப்படுவாங்க. படித்த நம்மளுடைய திருக்குறளை, படித்த நம்மளுடைய செய்யுள்களை, தமிழ் செய்யுள்களை, படித்த நம்மளுடைய திருவாசக பாடல்களை, தேவார பாடல்களை ஒரு ஒரு பாடலாக எடுத்து நம்ம அசை போட்டோம் அப்படின்னா நம்மளுக்குள்ள நிறைய கருத்துக்கள் வந்து கொட்டும். அந்த பாட பாடலினுடைய உண்மை பொருள் விளங்கும். ஒவ்வொரு பாட்டும் ஒவ்வொரு திருக்குறளும் ஒரு பென்டிரைவ் மாதிரி. ஒரு சின்ன பென்டிரைவுக்குள்ள எவ்வளோ நேரத்தினுடைய ஃபுட்டேஜ் அடங்கியிருக்கு. அதே மாதிரி ஒரு சின்ன திருக்குறளில் நிறைய கருத்துக்கள் உள் உள்ள அடங்கியிருக்கும். அந்த கருத்துக்களையெல்லாம் நாம் எப்படி அந்த திருக்குறளை அசை போட்டு அசை போட்டு அதுக்குள்ள இருந்து உள்வாங்கிறது, அந்த கருத்துக்களை நம்ம வந்து கண்டுபிடிச்சு உள்வாங்கிறது அப்படிங்கிற பாடத்தை அந்த புத்தகம் நடத்தும். ஒரு புத்தகம் இரண்டு வேலை செய்யும். ஒன்று, உங்களுக்கு ஒரு உண்மையான ஒரு மருந்து மாத்திரை இல்லாமல் உயிர் வாழ்றதுக்கான ஒரு மருத்துவ வாழ்வியலை கொடுக்கும். இன்னொரு இன்னொன்று திருக்குறளின் ஒவ்வொரு திருக்குறளையும் எப்படி நாம் அதனுடைய கருத்தை உள்வாங்கிறது அப்படிங்கிற அந்த பாடத்தையும் கொடுக்கும். அதனால அவசியம் இந்த மருந்தன வேண்டாவாம் அப்படிங்கிற நான் எழுதின புத்தகத்தை அவசியம் வாசிங்க. இந்த புத்தகத்தை நீங்க எப்படி வாங்கலாம் அப்படின்னா, பவானி சுப்பிரமணியன் அப்படிங்கிற அப்படிங்கிறவரை தொலைபேசியில தொடர்பு கொண்டு கொரியர் மூலமா புத்தகத்தை வாங்கிக்கலாம். வாங்கிட்டு அவருக்கு ஜிபே மூலமா பணம் செலுத்திக்கலாம். அந்த பவானி சுப்பிரமணியன் அப்படிங்கிறவரினுடைய தொலைபேசி எண் கீழே ஸ்க்ரோலிங்கில் ஓடும். அந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். அவசியம் நீங்கள் படிக்க வேண்டிய புத்தகம். ஒரு மருத்துவ ரீதியான ஒரே ஒரு திருக்குறள் என்ன வேலை செய்யுது, எப்படியெல்லாம் நம்மளை ஆரோக்கியமாக வாழ வைக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஆழமாக உணர்ந்து கொள்ள முடியும் இந்த புத்தகத்தின் மூலமாக.